அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் யாருக்கான வீடியோ செய்ய போறோம்னு சொன்னால் ஓஎல் மாணவர்களுக்கான, இந்த வருஷம் ஓஎல் பரீட்சை எதிர்நோக்க உள்ள மாணவர்களுக்கான வீடியோ தான் இது. இதுல வந்து பிள்ளைகள் ஆஹ் பதினோராம் ஆண்டுல அலகு பதிமூன்று மின்காந்த தூண்டல் சம்பந்தப்பட்ட பாடம். அதுல வந்து அடிக்கடி கஷ்டமா இருக்குன்னு சொல்ற ரெண்டு முக்கியமான எண்ணக்கருக்கள், அந்த எண்ணக்கருக்களோட சம்பந்தப்பட்ட ரெண்டு விதிகள், அது பயன்படுத்தக்கூடிய சாதனங்கள், அதை வந்து இலகுவா எப்படி ஞாபகம் வச்சிருக்கிறது, இலகுவா எப்படி விளங்கிக் கொள்றது என்ற விஷயத்தை தான் இந்தியான் வீடியோல நாங்கள் பார்க்க போறோம். என்னென்ன கான்செப்ட்னு சொன்னா, ஒன்று வந்து மின்காந்த தூண்டல். மின்காந்த தூண்டல் என்ன? மின்காந்த தூண்டல் என்றா சின்ன வயசுல இருந்து நாங்க படிச்சு கொண்டு வர்ற ஒரு விஷயம். சரி, அதாவது ஒரு கடத்துகின்ற சுருள் இதுக்குள்ள ஒரு காந்தம் ஒன்று நகர்த்தப்படைக்குள்ள அங்க ஒரு மின்னியக்க விசை ஒன்று தூண்டப்படும். அதுதான் மின்காந்த தூண்டல்னு சிம்பிளா சொல்லுவோம். ஒரு பேட்டரி வேணும். சாதாரணமா மின் பிறப்பிக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு பேட்டரி வேணும். ஆனா இங்க வந்து நாங்கள் ஒரு காந்தத்தையும் அதனுடைய அசைவையும் அல்லது அதனுடைய இயக்கத்தையும் வச்சுக்கொண்டு மின்ன பிறப்பிக்கிறோம். இதான் கான்செப்ட். சரிதானே? ஒரு கடத்தும் சுருளுக்குள்ள காந்தம் அசையக்குள்ளேயோ அல்லது காந்த நிலைய அறிக்கைக்குள்ள கடத்தும் சுருள் அசையக்குள்ளேயோ அங்க ஒரு மின்னியக்க விசை தூண்டப்படுது. இதைத்தான் மின்காந்த தூண்டல் என்று சொல்றோம். இந்த மின்காந்த தூண்டலை வந்து நாங்கள் என்னென்ன சாதனங்கள்ல பார்க்கலாம்னு சொன்னா, முக்கியமா மின் பிறப்பாக்கிகள்ல நாங்கள் பார்க்கலாம், சைக்கிள் டைனமோவில பார்க்கலாம், அதே மாதிரி மூவிங் கோயில் மைக்ரோபோன்னு சொல்லப்படுற அந்த நுணுக்கு பணிகள், அசை சுருள் நுணுக்கு பணின்னு சொல்லுவோம், அதுல வந்து பா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. மற்ற நிலை மாற்றிகள், டிரான்ஸ்போர்மர், இது வந்து மின்காந்த தூண்டல் என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குறது. சரியா? சிம்பிளா யோசிச்சு பாருங்க, சைக்கிள் டைனமோல என்ன நடக்குது? சைக்கிள் டைனமோல வந்து அந்த சைக்கிளை நாங்கள் பெடல் பண்ணைக்குள்ள அந்த சில்லோட இருக்கக்கூடிய தலைப்பகுதி வந்து சுழலுது. அப்ப கம்பி சுருளுக்குள்ள அந்த காந்தம் அசைகிறபடியா அங்க ஒரு மின்னியக்க விசை தூண்டப்படுது. அதன் விளைவா அந்த முகப்பு விளக்கு வந்து ஒளிருது. இதே விஷயம் தான் எல்லா சாதனங்களையும் வேற வேற ஆஹ் விதத்துல பயன்பட போகுது. மற்ற இங்க பிள்ளைகள் நாங்க தூண்டிய மின்னோட்டத்தினுடைய திசையை காண்றது சும்மா எப்படி ஞாபகம் வச்சிருக்கலாம்னு சொன்னா, ஒரு ஒரு லொக்கொன்று இருக்குது, ஒரு பூட்டொன்று இருக்குது. அந்த பூட்டை வந்து நாங்க திறக்கணும்னு சொன்னா சாவியை பயன்படுத்துவோம். சாவி மட்டும் பயன்படுத்த காணுமா? சாவியை வந்து திருப்போம். சரி, அந்த சாவியை நாங்கள் நகர்த்துற திசைக்கு ஏற்றபடி பூட்டு திறக்கும், இல்லாட்டி ஆஹ் பூட்டிக்கொள்ளும், லொக்காகும், இல்லாட்டி ஓப்பன் ஆகும். இதே மாதிரி தான் மின்காந்த தூண்டலும். கடத்தும் சுருளுக்குள்ள காந்தம் அசையணும் அல்லது காந்த நிலையா இருக்க கடத்தும் சுருள் அசையணும். அப்ப என்ன தூண்டப்படும்? மின்னியக்க விசை தூண்டப்படும். அப்ப இந்த மின்னியக்க விசையை நாங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு அல்லது தூண்டிய மின்னோட்டத்தின் திசையை கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு விதி பாத்தீங்கன்னு சொன்னால் பிளமிங்கின் வலக்கை விதி என்று சொல். வலது கை, உங்களோட வலது கை. சரியா? பிளமிங்கின் வலக்கை விதி. வலக்கையில பாத்தீங்கன்னு சொன்னா முதல் மூன்று விரல்களையும் ஒன்று கொண்டு செங்குத்தா பிடிக்கிறார். சரியா? மூ-, முதல் மூன்று விரல்களையும் ஒன்று கொண்டு செங்குத்தா பிடிச்சு கொண்டு இங்க மின்னோட்டத்தின் திசையத்தை நாங்கள் காண போறோம். எங்களுக்கு இயக்கம் இல்லாட்டி அசைவு நடக்கிற திசை தெரியும். இயக்கத்தின் திசையை அந்த பெருவிரலால காட்டுவோம். நடுவிரலால வந்து காந்த புலத்தின் திசை காட்டப்படும். சரியா? நடுவிரலில் சுட்டு விரல், சுட்டு விரலால காந்த புலத்தின் திசை காட்டப்படும். அப்படி காட்டிச்சேன்னு சொன்னா உங்களோட நடுவிரல் வந்து மின்னோட்டத்தினுடைய திசையை எப்படி தூண்டிய மின்னோட்டத்தின் திசையை காட்டுறதாக அமையும். சுருக்கமா ஞாபகம் வச்சிருக்கணும்னா எஃப் பி ஐ அப்படி ஞாபகம் வச்சிருக்கோம். எஃப் என்ன என்ன? ஃபோர்ஸ், இயக்க திசை. பி என்ன என்ன? காந்தப்புலத்தின் வலிமையை நாங்க பி என்று தான் குறிக்கிறோம். நாங்கள் அப்ப பி என்றது காந்தப்புல திசை, வடக்குல இருந்து தெற்கு நோக்கி காந்தப்புலத்தின் திசை அமையும். ஐ என்றா என்ன? மின்னோட்டம் பாயிர திசை, பிளஸ்ல இருந்து மைனஸுக்கு போகும். ரைட். அப்ப இதை நீங்கள் பயன்படுத்தி தூண்டிய மின்னோட்டத்தின் திசை என்ன செய்யலாம், அறிஞ்சு கொள்ளலாம். மற்ற இந்த பிளமிங்கின் வலக்கை விதி பயன்படுத்திக்க என்ன பிரச்சனைன்னு சொன்னா, உங்களுக்கு ஒரு பேப்பரை தந்துட்டு தான் கேள்வி கேட்பேன். அப்ப பேப்பரை பயன்படுத்தி நாங்க விடை எழுதியக்குள்ள பிள்ளைகள் உங்களோட வசதிக்கு ஏற்றபடி கையை வச்சிருங்க. சரியா? பேப்பருக்கு ஏற்றபடி, பேப்பர்ல உள்ள அந்த கேள்விக்கு ஏற்றபடி எங்களோட கையை திருப்பி ஆஹ் சுழட்டி கொண்டு நிப்பமாக இருந்தா எங்களுக்கு அது கஷ்டமாயிருக்கும். உங்களோட வசதி, உங்களோட கை விரல்கள் வந்து உங்களோட வசதிக்கு ஏற்றபடி, உங்களோட எப்படி சுகமா திருப்பலாம் கொள்ளலாம்ன்றதுக்கு ஏற்றபடி அந்த கையை வச்சிருக்கோம். பேப்பர் இருக்குதான், பேப்பரை திருப்பி இதாண்டும், அதாவது மின்னோட்டத்தினோட திசைன்னு சொன்னா அதுக்கு ஏற்றபடி அங்க தந்திருக்கிற படத்தை அதுக்கு ஏற்றபடி பிடிச்சு ஆஹ் திசையை இதாண்டும். அப்படி செய்தீங்கன்னு சொன்னா சுகமா அந்த கேள்வி வந்து செய்யலாம். சரிதானே? அது மாதிரி இதை மாதிரி இன்னொரு கான்செப்ட் ஒன்று இருக்குது. ரெண்டாவது இன்னொரு எண்ணக்கரு இருக்குது. இதுல நிறைய எண்ணக்கருகள் இருக்கு பிள்ளைய. நாங்க இந்த வீடியோல இந்த ரெண்டு எண்ணக்கருகளை மாத்திரம் தான் பார்க்க போறோம். சரிதானே? அதை எப்படி சுகமா ஞாபகம் வச்சிருக்கின்றதை சொல்ல. அதே மாதிரி ரெண்டாவது எண்ணக்கரு பாத்தீங்கன்னு சொன்ன பிள்ளைகள், ஒரு காந்த புலம் ஒன்று இருக்குது. ஒரு நிலையான காந்த புலம் ஒன்றுக்குள்ள ஒரு மின்னோட்டத்தை கடத்துகின்ற கடத்தி ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. இப்ப நிலையான காந்த புலத்துக்குள்ள காந்தம் ஒன்று செங்குத்தா வைக்கப்பட்டிருக்குது. சாரி, நிலையான காந்த புலத்துக்குள்ள கடத்தி ஒன்று செங்குத்தா வைக்கப்பட்டிருக்குது. அந்த கடத்தியினூடாக மின்னோட்டம் பாயக்குள்ள, சரியா, அந்த கடத்தியினூடாக மின்னோட்டம் பாயக்குள்ள காந்தப்புலம் காரணமாக அங்க ஒரு விசை ஒன்று தொழிற்படும். கடத்தியில ஒரு விசை ஒன்று தொழிற்படும். சரியா? கடத்தியில ஒரு விசை ஒன்று தொழிற்படும். இதை பயன்படுத்தி தான் இந்த மின் மோட்டார்கள் உருவாக்கப்படுது. ஸ்பீக்கர் இருக்கு தான், அது உருவாக்கப்படுது. அப்ப இங்க என்ன நடக்கும்னு சொன்னா இயக்கத்தினுடைய திசை இங்க மாறுது. இவரை நாங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுத்துற விதி பாத்தீங்கன்னு சொன்னா பிளமிங்கின் இடது கை விதி.
இயக்கத்தின் திசையை காட்டணும்னு சொன்னா பிளமிங்கின் இடது கை விதி பயன்படுத்துவாங்க. தூண்டிய மின்னோட்டத்தின் திசை காண்றதுக்கு மின்காந்த தூண்டல் தத்துவத்துக்கு பிளமிங்கின் வலக்கை விதி பயன்படுத்துவோம். இங்க இயக்கம் வந்தபடியா இயக்கத்தின் திசையை காண்றதுக்கு பிளமிங்கின் இடது கை விதியை நாங்க பயன்படுத்துவோம். அதே விஷயம் இதை எப்படி சோமா ஞாபகம் வச்சிருக்கிறேன்னு சொன்னா அதுக்கு கூட்டு சொன்னா இதுக்கு வந்து ஒரு காரை ஞாபகத்துல வச்சிருக்கோம். அது ஒரு கார் ஒன்று இருக்குது. இப்ப கார் வந்து பயணப்படும், கார் வந்து இயங்கணும்னு சொன்னா அது கார் போறதுக்கு ஒரு பாதை ஒன்று வேணும். அடுத்தது முக்கியமா காருக்கு எரிபொருள் வேணும். எரிபொருள் இருந்தா தான் அந்த கார் வந்து இயங்கும். எரிபொருளும் பாதையும் இருக்கைக்குள்ள அந்த கார் வந்து இயங்கும் என்று யோசி. சரிதானே? அப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா எரிபொருள் இருக்கணும், பாதை இருக்கணும், அந்த கார் வந்து போகும் இயங்கும். ரைட். இடக்கை விதியில அதே கான்செப்ட் தான். அதாவது காந்தப்புலத்தினுடைய திசை எங்களுக்கு தெரியும், மின்னோட்டம் பாயிர திசையும் தெரியும், நாங்க காண வேண்டியது. அப்படி ரெண்டும் தெரிஞ்ச இயக்கத்தின் திசை என்ன செய்யலாம், காணலாம். அதே விஷயம் தான் இல்லையா? இங்கேயும் நடுவிரல் வந்து மின்னோட்டத்தின் திசையை காட்ட போது, சுட்டு விரல் வந்து காந்த புலத்தின் திசையை காட்ட போது, ஆகவே பெருவிரல் என்னத்தின் திசையை காட்டு, இயக்க திசையை காட்டு. பிளமிங்கின் வலது கை விதியில பிள்ளைகள் எங்களுக்கு வந்து தூண்டிய மின்னோட்டத்தின் திசை தெரியாது, அதான் கண்டுபிடிக்க போறோம். ஆனா இயக்க திசையும் தெரியும், காந்த புலத்தின் திசையும் தெரியும். இங்க என்ன தெரியாது? இங்க வந்து எங்களுக்கு இயக்க திசை தான் தெரியாது. மின்னோட்டம் பாயிர திசை தெரியும், காந்த புலத்தின் திசை தெரியும். இதை வச்சு கொண்டு இயக்க திசையை காண போறோம். ஆகவே இங்க நாங்கள் பயன்படுத்துற விதி வந்து பிளமிங்கின் இடது கை விதி. இயக்கம் சம்பந்தப்பட்டதுன்னு சொன்னா அங்க பிளமிங்கின் இடக்கை விதியை பயன்படுத்திக்கொள்றோம். ரைட். நேரோட்ட மோட்டார்கள்ல பயன்படுத்தி கொள்றோம். நேரோட்ட மோட்டார்னா அது எங்க அங்க இருக்கும், ஃபேனுகள், இந்த வாஷிங் மெஷின், அதுகள் எல்லாத்துலயும் இந்த எண்ணக்கரு தான் பயன்படுத்தப்படுது. இது தவிர ஆஹ் ஸ்பீக்கர், சரியா, ஸ்பீக்கர் ஒலிபெருக்கியன், ஒலிபெருக்கியம் வந்து இடது கை விதி தான் பயன்படுத்தப்படுது. அப்ப இதான் கான்செப்ட் பிள்ளைகள், இதுதான் எண்ணக்கருக்கள். எண்ணக்கருக்களுக்குரிய விளக்கம் பார்த்துட்டா, அதை எப்படி உங்களோட மொழியில விளங்கி வச்சிருக்கிறதுன்றதை பார்த்துட்டா, மற்றது அதன் பிரயோகங்கள் பற்றி பார்த்துனாங்க, விதி எப்படி பிரயோகிக்கிறதுன்றதை பார்த்துனாங்க. இவ்வளவு தியரி பேஸா பார்த்துருக்கிறார். இனி நீங்க செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னா பிள்ளைகள், இதை பார்த்த உடனேயே இந்த கான்செப்டை உங்களோட மொழி நடையில விளங்கி கொண்டு மற்றது ஒரு விஷயம் கவனிங்க பிள்ளைகள், இதை முக்கியமா கேளுங்க, முக்கியமா கேளுங்க. இந்த வரைவிலக்கணங்கள் இருக்குது, ஒளித்தொகுப்பு என்ன, என்ன முதலாம் அயனாக்க சக்தி என்றா என்ன, மின்னெதிர்த்தன்மை என்றா என்ன, வரைவிலக்கணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கத்தான் வேணும். ரைட். ஆனா அதை விளங்கி கொள்ளைய பிள்ளைகள் உங்களோட மொழி நடையில உங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி ஏதாவது ஒரு உதாரணத்தோட சேர்த்து, இப்ப நான் மின்காந்த தூண்டலுக்கு பூட்டு திறக்கிறது சொன்னேன், அத மாதிரி ஆஹ் ஃபிளமிங்கின் இடது கை விதியை பயன்படுத்துறதுக்கு ஒரு கார் பயணப்படுறத சொன்ன. இது என்ன? இது இதுதான் இது இதுதான் உதாரணம் கொடுக்கணும் வேண்டி இருக்கா? இல்ல, இது எனக்கு விளங்கக்கூடிய மாதிரி நான் ஒரு நடைமுறை உதாரணத்தை எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி பிள்ளையர் உங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி ஒரு உதாரணம் உங்களோட பேச்சு வழக்கு உங்களோட மொழி நடையில உங்களோட அந்த விளக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு இந்த விதிகள் அதுகளுக்கு அப்ளை பண்ணி அதை பார்க்கலாம். முதல் விளங்கிக் கொள்ளும், விஷயத்தை விளங்கிக் கொள்ளும். அதுக்கு பிறகு வேற விளக்கணத்தை படிச்சு அந்த விஷயத்தை உங்களோட ஒப்பிட்டு நான் விளங்கி வச்சிருக்கிற அந்த எந்த மொழி நடைக்குரிய விஷயங்களோட இந்த வரைவிலக்கணத்தை ஒப்பிட்டு வச்சீங்கன்னு சொன்னா அது ஞாபகத்திலே இருக்கும். அதை விட்டுட்டு இதான் வரைவிலக்கணம், இதைத்தான் நாங்கள் பாடமாக்க போறோம்னு சொன்னா கஷ்டம். பாடமாக்குறது மட்டும்தான் இருக்கு, விளக்கம் இருக்கா? ஆனா உங்களோட மொழி நடைக்கு அதை எடுத்துட்டு உங்களோட மொழி நடையில நீங்க விளங்கி கொண்டுட்டு அதுக்கு பிறகு அந்த விதிகளை பார்த்து அதுல அப்ளை பண்ணுவீங்களா இருந்தா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சரி, அப்ப தெளிவான மனநிலையோட இந்த வீடியோ வடிவா பார்த்துட்டு பிள்ளைகள் அந்த ரெண்டு எண்ண கருக்களையும் வடிவா பார்த்துட்டு இப்ப நான் சொல்ற ரெண்டு பாஸ் பேப்பரை செய்யும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வந்த எட்டாவது கேள்வி, எஸ்ஏல எட்டாவது கேள்வி, அதுல பி பார்ட் கேள்வி. இந்த ரெண்டு எண்ணக்கருக்களையும் பேஸ் பண்ணி தான் வந்த ஒரு கேள்வியா இருக்கும். சரி, அது ஒரு செய்து வேற இப்போ உங்களால செய்யக்கூடிய மாதிரி ஒரு செய்து வேற. மற்றது அடுத்த விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன முறை பட்ச். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்பதாவது கேள்வியில பி பார்ட், ரைட், அந்த ரெண்டு கேள்வியும் ஒரு செய்து வேற. சரியா, செய்து பார்த்துட்டு என்ன மாதிரி செய்யக்கூடிய மாதிரி இருக்குதா என்ற விஷயத்தை வந்து போட்டு நான் இதுல ரெண்டு எண்ணக்கருக்கள் பற்றி தான் சாதிச்சிருக்கிறேன். அது சம்பந்தப்பட்ட அந்த கேள்விகள் ஆஹ் மற்ற ஆரம்பத்துல வேற வேற கேள்வியை வேற நினைக்கிறேன். சரி, அதை ஒருக்கா ட்ரை பண்ணி போட்டு ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்றதை கட்டாயம் கொண்டு. சரியா, உங்களுக்கு யோசனை இருந்தா கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. அந்த பேப்பரை செய்து பாருங்க, கட்டாயம் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்கு, விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கா, ஈஸியா இருக்கா, நான் கஷ்டம் நினைச்சேன் இப்ப எப்படி இருக்கு. ரைட், நீங்க படிக்க ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு கஷ்டமான எண்ணக்கருக்களையும் உங்களோட மொழி நடக்கைக்கு எடுத்துட்டு அதுக்கு பிறகு விஷயங்களை அப்ளை பண்ணிக்கிட்டா சரி. பிரயோசனமா இருந்தா கட்டாயம் இந்த பாஸ் பேப்பர் செய்துட்டு பிள்ளைகள் எனக்கு உங்களோட கொமெண்ட்ஸை கொடுங்க.